Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு கோலாகல ஸ்ரீனிவாஸ் அவர்கள். அவர்களை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
பிரமாதமாக இருக்கு.
நாடாளுமன்ற தேர்தலுடைய ஐந்தாம் கட்டம் நடந்துட்டு இருக்கு. நான்கு கட்டங்கள் முடிந்து இன்னைக்கு வந்து ஐந்தாம் கட்ட தேர்தல் நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த தேர்தலில் இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? இந்த தேர்தல் எந்த மாதிரியான ஒரு வெற்றி கிடைக்கும் பாஜக?
முதல்ல இந்த ஐந்தாம் கட்ட தேர்தல் ரொம்ப முக்கியமான தேர்தல். இதில் ஒரு சிக்னிஃபிகன்ஸ் இருக்குது, நுட்பமான ஒரு சிக்னிஃபிகன்ஸ் இருக்குது. இதில் வந்து மும்பையில் இருக்கக்கூடிய ஆறு தொகுதிகளுக்கும் எலெக்ஷன் நடந்துகிட்ருக்கு, ஃபிஃப்த்து ஃபேஸ் நடந்துகிட்ருக்கு. மும்பையில் இருக்கக்கூடிய ஆறு ஃபேஸுக்கு என்ன முக்கியத்துவம் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுலேருந்து இப்போ வரைக்கும் நடந்திருக்க எல்லா எலெக்ஷன்லேயும் மும்பையில் இருக்க ஆறு தொகுதியிலும் டெல்லியில் இருக்க ஏழு தொகுதியிலையும் பெருவாரியான தொகுதிகளை எந்த கட்சி கைப்பற்றுகிறதோ அந்த கட்சி தான் மத்தியில் ஆட்சி அமைத்திருக்கிறது. ஸோ மும்பையில் இருக்க ஆறு தொகுதிகளும் கிட்டத்தட்ட பெல்வெதர் கான்ஸ்டியூன்சிஸ் மாதிரி. இந்த பெல்வெதர் கான்ஸ்டியூன்சினா அது என்ன பொருள் அப்படின்னா, நம்மளே சாதாரணமாக பேசுகிறப்போ சொல்லுவோம், இந்த தொகுதியில் எந்த கட்சி ஜெயிக்குதோ அவங்க தான் ஆட்சியை பிடிப்பாங்க, அன்னைக்குலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்தாச்சு அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த விதமான தொகுதிக்கு பேர் பெல்வெதர் கான்ஸ்டியூன்சிஸ்ன்னு பேர். ஸோ மும்பையில் இருக்க ஆறு தொகுதிகளும் பெல்வெதர் கான்ஸ்டியூன்சிஸ். ரெண்டாவது, இந்த ஐந்தாம் கட்ட தேர்தல் அப்படிங்கிறது பிஜேபியுடைய கோட்டையில் நடக்கிற தேர்தல். எப்படி அப்படின்னா, இதே நாற்பத்தொம்பது தொகுதிகளில் இதற்கு முந்தின ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரிசல்ட் படி பார்த்தால் யார் எவ்வளோ ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு நீங்கள் ஒரு அனாலிசிஸ் பண்ணிங்கன்னா, நாற்பத்தி ஒன்பதில் காங்கிரஸ் ஒரே ஒரு தொகுதியில் தான் ஜெயிச்சது. அது எது அப்படின்னா ரேபரேலி, சோனியா காந்தி ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் இதே ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் இந்த நாற்பத்தி ஒன்பதில் என்டிஏ வந்து நாற்பது தொகுதிகளில் வென்றது. இந்த நாற்பதில் பிஜேபி மட்டுமே முப்பத்தி ஒரு தொகுதிகளில் வென்றது. அதனால இது வந்து பிஜேபியினுடைய கோட்டையில் நடக்கக்கூடிய தேர்தல். என்னோட உத்தேச கணிப்பு, இந்த தடவை போன தடவை நாற்பது தொகுதிகளில் என்டிஏ வென்றது, இந்த தடவை ஒரு நாற்பத்தி ஐந்து வரை ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இல்லை மகாராஷ்டிராவில் சர்ச்சைக்குரிய பால்கர் அப்படிங்கிற இடத்துல இந்த தேர்தல் நடக்கிறது. இந்த பால்கர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு சாதாரண சாதுக்கள் போய் கொண்டிருந்த இடத்துல அவங்கள சுற்றி வளைச்சு பிள்ளை பிடிக்கிறவன் அப்படின்னு சொல்லி போலீஸார் முன்னிலையிலேயே அங்கே இருக்கக்கூடிய ஒரு நக்சல் தன்மை மிக்கவர்கள், கம்யூனிஸ்டுகள், அப்புறம் இன்னும் பலர் அடித்தே கொன்றார்கள். கண்ணுக்கு முன்னே அந்த வீடியோ காட்சியை நம்ம எல்லாரும் பார்த்துருக்கோம். சாதுக்கள் அவங்களாம் கையை எடுத்து கும்பிட்றாங்க, கெஞ்சுறாங்க. அதில் ஒரு சாது வந்து ஓடி போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தப்பிச்சு போய் இவங்கெல்லாம் அடிக்கிறாங்கன்னு அடைக்கலம் கேட்குற அந்த போலீஸே அந்த சாதுவை அப்படியே கையை பிடிச்சி கூட்டு வந்து இந்த கூட்டத்திட்ட விட்டு போகிறாங்க. அந்த கூட்டம் அடித்து கொன்றது. அந்த பால்கர் தொகுதியில் இந்த முறை பிஜேபி போட்டியிடுகிறது. ஆக்சுவலாக அது வந்து உத்தவ் தாக்கரேயுடைய கோட்டை, உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனையின் கோட்டைன்னு சொல்லப்படக்கூடிய ஒரு இடம். அங்கே இந்த தேர்தல் இன்னைக்கு ஃபிஃப்த்து ஃபேஸ் எலெக்ஷன் நடக்கிறது. அதில் என்ன ரிசல்ட் வருதுங்கிறத நம்ம கூர்ந்து கவனிக்கணும். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான அந்த பெல்வெதர் கான்ஸ்டியூன்சிஸ் நடக்குது. டோட்டலாக அதாவது இந்த ஐந்துன்னு மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் வரக்கூடிய ஆறு ஏழு எல்லாமே பிஜேபிக்கு சாதகமான தொகுதிகளையாக இனிமேல் தான் வரும். இது ஃபுல்லாக பிஜேபியுடைய புயல் வீசக்கூடிய இடங்கள். அதனால் இப்போ நடக்கிற இந்த நாற்பத்தி ஒன்பதில் அநேகமாக நாற்பத்தைந்து தொகுதிகளில் பிஜேபி வெல்லும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
ராகுல் காந்தி வந்து ரேபரேலியில் நிற்கிறதுக்கு வந்து பாஜக தரப்புல என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அமேத்தியை விட்டுட்டு அவர் அங்க நிற்கிறதுக்கு காரணம் பயம் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ராகுல் காந்தி என்ன அடிச்சு சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து துணிச்சலோட தான் பாஜகவோட கோட்டையில நான் போய் நிற்கிறேன், எனக்கு வந்து அந்த நம்பிக்கை இருக்கு, நாங்க ஜெயிப்போன்ற நம்பிக்கை இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இதுல எதை சார் எப்படி எடுத்துக்கலாம்?
ஒன்றும் இல்லை, ரேபரேலிங்கிறது ஆக்சுவலாக காங்கிரஸுடைய கோட்டை தானே. இதுக்கு முன்னால் சோனியா காந்தி அஞ்சு முறை அங்கே ஜெயிச்சிருக்காங்க. இப்போ ராகுல் காந்தி நிற்கிறார். ரேபரேலி மக்கள்கிட்ட நான் என் மகனை உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாலேயே தொடர்ந்து வந்து ரேபரேலியில் காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கு. இதுக்கு முன்னால் இந்திரா காந்தி தொடர்ந்து ஜெயித்த இடம். ரேபரேலியில் செவன்ட்டி செவனில் ராஜ்நாராயண்ட்ட இந்திரா காந்தி தோத்தாங்க. ஸோ அது தொடர்ந்து அந்த ஒரு தொகுதி மட்டும் ஒரு காங்கிரஸுடைய பாரம்பரிய தொகுதியாக இருந்து வருகிறது. அங்கே இருக்கிற மக்களுக்கும் அந்த இந்திரா காந்தி, சோனியா காந்தி அந்த ஃபேமிலியோட ஒரு அட்டாச்மெண்ட் உண்டு, எமோஷனல் அட்டாச்மெண்ட் உண்டு. இத்தனைக்கும் அந்த ரேபரேலி தொகுதிக்கு நேரு குடும்பம் எதுவுமே செய்தது கிடையாது. எதுவுமே செய்யலைனாலும் ரேபரேலி மக்கள் வந்து ஏதோ நம்ம வீட்டு பிள்ளை அப்படிங்கிற மாதிரி பாசம் காட்டுவார்கள். அந்த பாசத்தை ஜஸ்டிஃபை பண்ணுற அளவுக்கு இவர்கள் எதுவும் செய்தது இல்லை. அதனால அதை நம்பி அவர் நிற்கிறார். நான் என்ன கேட்குறேன்னா, தொடர்ந்து அமேத்தியில் போட்டியிட்டு வந்தவர் ராகுல் காந்தி. அமேத்தி வந்து ரேபரேலிலேருந்து ஒரு எண்பது கிலோமீட்டர் தள்ளித்தான் இருக்குது. அமேதியை விட்டுட்டு ஏன் வந்து ரேபரேலியில் நிற்கணும், ஏன் ஓடி வரணும்? அது ஒன்று. ரெண்டாவது, இங்கே இன்னொரு கால்குலேஷன்லாம் இருக்குது. இப்போ ஒருவேளை ராகுல் காந்தி ரேபரேலிலையும் வென்று வயநாட்டிலையும் வென்றார் அப்படின்னு வச்சுப்போம். அப்போ அவர் எதை ராஜினாமா செய்வார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா ரெண்டுல ஏதாவது ஒன்றை தான் அவர் ரீட்டைன் பண்ண முடியும். என்னோட கணிப்பு அநேகமாக ரேபரேலியை அவர் ராஜினாமா செய்ய மாட்டார். ஏன்னா ஒருவேளை அதை ராஜினாமா செய்து அந்த இடைத்தேர்தல் நடந்தால் அந்த இடைத்தேர்தலில் ரொம்ப கடுமையாக பாடுபட்டு மொத்த ரிசல்ட்டையும் பிஜேபி மாற்றிடும். ஏன்னா அந்த அளவுக்கு எலெக்ஷனியரிங் அவங்க பண்ணுவாங்க, ரிஸ்க் எடுக்கிற மாதிரி ஆகிடும். ஆனால் அதே நேரத்தில் வயநாட்டில் ரிசைன் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க. வயநாட்டில் இருக்கிறது முழுக்க முழுக்க எழுபது சதவீதம் முஸ்லீம் ஓட்ஸ். ஸோ ரிசைன் பண்ணாலும் காங்கிரஸ் கேண்டிடேட் யாரோ அவங்க ஜெயிக்கிறதுக்கு பிரகாசமான வாய்ப்பு இருக்குது. அதனால இது என்ன ஆகும்னா, இந்த ரெண்டுலேயும் ஒருவேளை அவர் ஜெயிச்சார்னா ரேபரேலி அவர் ரீட்டைன் பண்ணிட்டு வயநாட்டை ரிசைன் பண்ணி வயநாட்டில் பிரியங்கா காந்தியை நிறுத்துவாங்க. இதுதான் நடக்கும். இதற்கான ஒரு கால்குலேஷன். அது அந்த வயநாடு தொகுதியை எதிர்பார்த்து தான் இப்போ பிரியங்கா காந்தி வந்து எங்கேயுமே போட்டியிடலை.
போட்டியிடல.
பட் இதுக்கு பிரியங்கா காந்தி சொல்கிற விளக்கம் என்னன்னா, நான் நாடு முழுக்க பிரச்சாரம் போத்து அதுக்கெல்லாம் போக வேண்டியிருக்கு, அதனால் நிற்கலை அப்படின்னு. அப்படி பார்த்தா ராகுல் காந்தி தான் நாடு முழுக்க பிரச்சாரத்துக்கு போக வேண்டியிருக்கு. ஆனால் அவர் ரெண்டு தொகுதியில் நிற்கிறார். அது ஏன்?
இப்போ ப்ரீ கால்குலேஷன் பண்ணிட்டு தான் இதெல்லாம் பண்றாங்க.
இந்த இது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த இந்த கால்குலேஷனில் ஏற்கனவே ஆரம்பிச்சாச்சுங்க.
தொடர்ந்து ரேபரேலியில் நிற்கக்கூடிய சோனியா காந்தி திடீர்னு ஏன் ராஜ்யசபாவுக்கு போனாங்க? அன்னைக்குலேருந்து அவங்க கரெக்டாக ஸ்கெட்ச் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ரேபரேலியில் நிற்கிற சோனியா காந்தி ராஜ்யசபாவுக்கு போயிட்டாங்க. அப்போ ரேபரேலி வேக்கண்ட் ஆகுது. அந்த ரேபரேலியில் ராகுல் காந்தியை நிறுத்திடுறது, வயநாட்டிலையும் போட்டிடுறது. இதில் ரெண்டுலேயும் ஜெயிச்சாச்சுன்னா வயநாட்டிலேருந்து ரிசைன் பண்ணி வயநாட்டில் பிரியங்கா காந்தியை நிறுத்துறது.
பிரியங்கா.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த இது கரெக்டாக செட்டில் ஆயிரும். எப்படின்னா இந்த குடும்பத்துக்குன்னு எப்போதுமே ஒரு ரெண்டு தொகுதி வச்சுட்டு இருப்பாங்க. இதுக்கு முன்னால் அமேதி ரேபரேலின்னு இருந்ததா, இனிமேல் வந்து அந்த குடும்பத்துக்கு சவுத்தில் வயநாடு, நார்த்தில் ரேபரேலி அப்படின்னு ரெண்டு தொகுதி வச்சுப்பாங்க.
சார், அதே மாதிரி பாஜக வந்து நானூறு பிளஸ் அப்படின்னு சொல்றது உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய அந்த கணிசமான ஓட்டு நம்பர் வச்சு தான் சொல்றாங்களா நானூறு பிளஸ் அப்படிங்கிறது?
இல்லை, ரெண்டு விதமான இந்த கேள்விக்கு நேரடியாகவே அமித்ஷா பதில் சொல்லியிருக்கிறார்.
ம்.
அதை நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னால் ஒரு டிவி இன்டர்வியூவில் மோடிட்டு இந்த கேள்வியை கேட்குறாங்க. நானூறுங்கிறது ரொம்ப பெரிய ஃபிகராச்சு, இதை எப்படி உங்களால் அச்சீவ் பண்ண முடியும்?
ம்.
அதுக்கு மோடி சொல்கிறார் பதில், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே என்டிஏவுக்கு முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கிடச்சிது, பிஜேபிக்கு மட்டும் முந்நூற்றி மூணு, என்டிஏவுக்கு முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கிடச்சிது.
ம். ம். கோட்.
முந்நூற்றி ஐம்பத்தி மூணு வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே வந்திருக்கோம்.
ம்.
இன்னும் கூடுதலாக நாற்பத்தி ஏழு தொகுதி தான் தேவை.
ம்.
அதை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எங்களால் அச்சீவ் பண்ண முடியாதா அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார்.
ம். ம்.
இதுக்கு இடையில டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு மிக லென்த்தியான ஒரு இன்டர்வியூ அமித்ஷா கொடுத்துருக்கிறார்.
ம்.
அமித்ஷாட்ட இப்போ நீங்கள் கேட்ட கேள்வியை கேட்டாங்க, நானூறு தொகுதிங்கிறீங்களே அதை எப்படி அச்சீவ் பண்ணுவீங்க அப்படின்னு.
ம்.
அதற்கு அவர் சொன்ன பதில், அதாவது யூபி, தெலுங்கானா, வெஸ்ட் பெங்கால், ஒடிஷா இதுலேருந்து நாங்கள் முன்னை காட்டிலும் அதிகமாக எதிர்பார்க்கிறோம். ஸோ அந்த முன்னை காட்டிலும் அதிகமாக வரக்கூடிய தொகுதிகள் அது இது தவிர ஆந்திரா, கேரளம், தமிழ்நாடு இந்த மூன்று மாநிலங்களில் ஒரு குட் ஸ்டார்ட் இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். இது எல்லாத்தையும் கூட்டினால் முன்னால் கிடைச்ச அந்த முந்நூற்றி ஐம்பதோட ஒரு கணிசமான அளவுக்கு தொகுதிகள் கிடைக்கும். ஸோ எங்களுக்கு நானூறை நாங்கள் பிடிச்சிருவோம் நம்புகிறோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். இதை இன்னும் கொஞ்சம் கால்குலேட் பண்ணி பார்க்கலாம். இப்போது யூபியை எடுத்துப்போம். யூபியில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அறுபத்தஞ்சு தொகுதி என்டிஏ ஜெயிச்சுது. இந்த தடவை அவங்க டார்கெட்டு கிட்டத்தட்ட எல்லா கருத்து கணிப்பு எல்லாமே சொல்கிறது எழுபத்தெட்டு வரைக்கும் என்டிஏ ஜெயிக்கும்னு. நம்ம எழுபத்தி எட்டே வேண்டாம், எழுபத்தி அஞ்சுன்னே வச்சுப்போம். அப்படி எழுபத்தஞ்சுன்னு வச்சுட்டா சென்ற முறையை காட்டிலும் பத்து சீட்டு கூட. இது ஒன்று. வெஸ்ட் பெங்கால் வெஸ்ட் பெங்காலில் இருக்க நாற்பத்தி ரெண்டில் சென்ற முறை பதினெட்டு தொகுதிகளில் பிஜேபி வென்றது.
இந்த முறை முப்பது வரைக்கும் பிஜேபி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. இப்போ அந்த முப்பதுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பதினெட்டு, பதினெட்டுலேருந்து எவ்வளவு முப்பது, ஒரு பன்னெண்டு தொகுதி கூட. அப்போ ஏற்கனவே யூபியில் ஒரு பத்து, இது ஒரு பன்னெண்டு, இருபத்தி ரெண்டு ஆச்சா. அதுக்கப்புறம் ஒடிஷா, ஒடிஷாவில் வந்து போன தடவை இருபத்தி ஒரு தொகுதிக்கு எட்டு தொகுதி பிஜேபி ஜெயிச்சது. இந்த தடவை பதிமூணுலேருந்து பதினஞ்சு அப்படின்னு எதிர்பார்க்க. நீங்கள் பதிமூணுன்னே வச்சுக்கோங்க, அஞ்சு தொகுதி. அப்போது இருபத்தி ரெண்டு ப்ளஸ் அஞ்சு இருபத்தி ஏழு தொகுதிகள். தெலுங்கானா, தெலுங்கானாவில் நாலு தொகுதி போன தடவை ஜெயிச்சது. இந்த தடவை பதினோரு தொகுதி வரைக்கும் ஜெயிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. என்னோட கணிப்பு பத்துக்கு குறையாதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ கூடுதலாக ஆறு தொகுதி. அப்போ இருபத்தி ஏழு ஆறு முப்பத்தி மூணு இதுலேயே கிடச்சிருது. இது தவிர்த்து அமித்ஷா சொன்ன மாதிரி கேரளா, ஆந்திரா இது எல்லாம் சேர்த்து ஒரு அஞ்சு தொகுதின்னு வச்சுட்டா கூட இது வந்து முப்பத்தி எட்டு நாற்பது வரைக்கும் வரும். அப்படின்னாலே உத்தேசமாகவே ஒரு முந்நூற்றி தொண்ணூறு வரைக்கும் நகருவதற்கு நிறைய சாத்தியங்கள் உண்டு. இதில் வடகிழக்கு மாநிலங்களில் ஒரு சென் பர்சன்ட் ஸ்வீப்பெல்லாம் நடந்தது அப்படின்னா நானூறுங்கிறது சாத்தியமாகக்கூடிய ஃபிகர் தான்.
சார், நீங்க சொன்னீங்க இரண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று வாக்குகள் சீட்டுகள் வாங்கினாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பட் ஒரு முறை ஆட்சியில இருந்தாங்க அப்படின்னாலே அந்த ஆன்டி இன்கம்பன்ஸ் வேவ் அப்படிங்கிறது வந்து வரும். இப்போ ஒரு மூன்றாவது முறை பாஜக ஆட்சி அமைக்கும் போது இந்த மாதிரியான எதிர்வினை அலைகள் வந்து நிறையவே வரும் அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வையும் முன்வைக்கப்படுது இல்லை?
அது வந்து கரெக்டு. அது வந்து மோசமாக ஆட்சி செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். மோடிக்கு எப்போதுமே பொருந்தினது கிடையாது. நான் உங்களோட மறுக்கிறதுக்கு மோடியினுடைய ஆட்சி அந்த ஃபிகரை வச்சு சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி தானே ஆட்சி செய்தார். ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் முன்னை காட்டிலும் கூட தானே மோடி வென்றார். ரெண்டாயிரத்தி பதினாலில் இரநூற்றி எண்பத்தி ரெண்டு தொகுதிகளில் பிஜேபி ஜெயிச்சது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் முந்நூற்றி மூணு ஜெயிச்சதே, அது எப்படி? அதே போல் குஜராத்தில் பாருங்க, தொடர்ந்து பிஜேபி ஆட்சி. இந்த தடவை ஒரு ஹிஸ்டாரிக்கல் சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து ஒரு ஃபோர் தேர்டு சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. நாலில் மூன்று பங்கு தொகுதிகளை குஜராத் சட்டப்பேரவை தேர்தலில் பிஜேபி கைப்பற்றியிருக்கு. தொடர்ந்து பிஜேபி ஆட்சி தான். அதாவது எப்போதுமே ஒருத்தர் ஆட்சி நடத்திட்டால் ஆன்டி இன்கம்பன்சி தான் வரணுங்கிற அவசியம் இல்லை, ப்ரோ இன்கம்பன்சியும் வரலாம். நீங்கள் எப்படி ஆட்சி நடத்துறீங்க அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. மோடி வந்து எப்போதுமே அவரை இதுவரைக்கும் அவருடைய ட்ராக் ரெக்கார்டு நீங்கள் எதை வேணாலும் எடுத்துக்கோங்க, அவர் வந்து அப்படியே வளர்ந்து கொண்டே போகிறவர். ரெண்டாயிரத்தி ஒன்றில் மோடி குஜராத்தினுடைய சீஃப் மினிஸ்டராக பொறுப்பேற்றார். அன்னைக்கிலேருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மோடி எப்போதும் தோற்றது கிடையாது. தோற்றதுன்னா தனிப்பட்ட முறையில் ஒரு தொகுதியில் மட்டுமே இல்லை, அவர் இதுவரைக்கும் போட்டியிட்ட அத்தனை தேர்தல்களிலும், அவர் தலைமையில் அவர் களம் கண்ட அத்தனை தேர்தல்களிலும் அவர் ஆட்சி அமைக்காமல் இருந்ததே கிடையாது.
இப்போ வந்து எப்போதுமே தோக்காதவர் சொல்லி கலைஞரை சொல்லுவாங்க. கலைஞர் வந்து தனிப்பட்ட முறையில் தோற்றது இல்லை. ஆனால் கலைஞர் பல முறை ஆட்சி அமைக்காமல் கோட்டை விட்டு இருக்கிறார். ஆனால் மோடி வந்து அவர் தனிப்பட்ட முறையில் தோற்றதும் இல்லை, அவர் ஆட்சி அமைக்காமல் விட்டதும் கிடையாது. இப்படி ஒரு பெரிய ட்ராக் ரெக்கார்டு மோடிக்கு மட்டும்தான் உண்டு. இன்னைக்கு இந்தியாவில் இந்த ட்ராக் ரெக்கார்டுக்கு ஈக்குவலாக வேறு யாருமே கிடையாது. அதனால மோடியோடதுக்கு இந்த ஆன்டி இன்கம்பன்சி அது இது எதுவுமே அப்ளை ஆகாது.
பல முக்கிய தகவல்களை Tamil Janam வாயிலாக பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.